வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேரன் போங்கடான்னு சொல்லிட்டு உள்ளர போயிட, my dear boys come together அப்படின்னு சோழன் கையை நீட்ட ரெண்டு பேரும் பக்கத்தில் வர கிரிக்கெட் டீம்ல வர மாதிரி ஒருத்தர் தோல்ல இன்னொருத்தர் கையை போட்டு தலையை மூணு பேரும் முட்டி வச்சுட்டு நிற்கிறாங்க. என்னடா இதுங்கிற மாதிரி நிலா பார்த்துக்கிட்டு இருக்க, அண்ணன் நம்ம கிட்ட எதையோ மறைக்குது, என்னவா இருக்கும்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணன் தான் வேணான்னு நினைக்கிறாங்கல்ல, திருப்ப திருப்ப அவரை கேட்டுட்டு இருக்காதீங்க, விடுங்களேங்கிறாங்க நிலா. அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, நாம ஏன் அந்த பொண்ணு வீட்டுக்கு நேரடியா போய் என்ன ஏதுன்னு கேட்டுடக்கூடாதுங்கிறாரு பாண்டியன். அது கரெக்டு, நாம எல்லாரும் போய் அப்படி என்னதான் பேசுனாங்கன்னு கேட்டுடுவோம் அப்படின்னு சோழன் சொல்ல, கேட்டுடுவோன்னு பாண்டியனும் ஒத்துக்கிறாரு. ஆஹா, நாம எல்லாரும்லாம் போக வேண்டாம், அண்ணியும் அண்ணனும் மட்டும் போகட்டும், உங்க ரெண்டு பேருக்கும் ஓகேவான்னு பல்லவன் கேக்குறாரு. நான் டிஸ்கஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சோழன் சீனை போட மூணு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு நிக்கிறாங்க. என்னங்க போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு சோழன் கேட்க, நாம ரெண்டு பேருமா அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க அண்ணனுக்கு ஒரு நல்லது நடக்கும்னா நீங்க வரமாட்டீங்களா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, அப்படி இல்ல, சரி போலாம், நான் வர்றேன்னு ஒத்துக்கிறாங்க நிலா. இது சூப்பர், அப்ப நாளைக்கு நாங்க முதல் வேலையா போய் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சோழன் சொல்ல, அதான் டிசைட் பண்ணிட்டீங்களே, இனிமே இது விஷயமா அண்ணனை தொந்தரவு பண்ணக்கூடாது, ஓகேவா அப்படின்னு நிலா கேட்க, ஓகே ஓகேன்னு சோழனும் பாண்டியனும் தலையாட்ட, அண்ணி உன்னைதான் சொல்றாங்க புரியுதான்னு சோழன் கிட்ட கேட்கிறாரு பல்லவன். மறுநாள் நிலாவும் சோழனும் வந்து கார்ல இறங்குறாங்க ஒரு வீட்டு முன்னாடி. இந்த வீடு தானேன்னு நிலா கேட்க, ஆமா இதே வீடுதான், நம்ம வீட்டு கிச்சனை தவிர வேறொரு வீட்டு கிச்சன்ல நின்று வடை சுடுற அளவுக்கு அண்ணன் போனது இதே வீடுதான் அப்படின்னு சோழன் வீட்டை காட்டி சொல்லிட்டு இருக்க, வா சோழா வாமா, எல்லாரும் வர்றதா சொன்னீங்க, நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கீங்க, வேற யாரும் வரலையா அப்படின்னு பொண்ணோட அப்பா கேட்க, இல்ல இல்ல, முதல்ல நாங்க வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு வரோம்னு சோழன் சொல்ல, சரி சரி வாங்க உள்ளர வாங்கங்கிறாரு அவரு. வாங்கன்னு நிலாவை கூட்டிட்டு சோழனும் உள்ளர வர, வாங்க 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 தம்பி உட்காருங்க அப்படின்னு பொண்ணோட அப்பாவும் இன்னொருத்தரும் இவங்களை வரவேற்று உட்கார வைக்கிறாங்க. அப்போ பொண்ணோட அம்மாவும் வந்து வாங்க வாங்கன்னு ரிசீவ் பண்ணி உட்கார சொல்றாங்க. தண்ணி கொண்டு வாமாங்கிறாரு பொண்ணோட அப்பா. இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு பாட்டில்ல கொடுக்க சோழன் கையில வாங்கிக்கிறாரு. டீ காஃபி கொண்டு வரட்டுமான்னு கேட்க, என்ன கேள்வி, போய் போட்டு எடுத்துட்டு வாங்குறாரு பொண்ணோட அப்பா. இதோ வரேன்னு அவங்க கிச்சனுக்குள்ள போக, டீ குடிப்பீங்கல்ல தம்பின்னு சோழனை கேட்கிறாரு. ஒரு ஆன்னு சொல்லிட்டு தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறாரு. குடிச்சு முடிச்சுட்டு நிலா கிட்ட கொடுக்க தேங்க்யூன்னு அவங்க வாங்கிக்கிறாங்க. இவங்க நிலா அப்படின்னு சோழன் சொல்ல, அதான் சொன்னேனே சோழனோட ஒய்ஃபு இப்ப புதுசா கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன்ல அப்படின்னு புரோக்கர் சொல்றாரு. ஓ, புரோக்கர் சொன்னாரு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, முதல்ல அண்ணனுக்கு தானே பாத்துக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு பொண்ணோட அப்பா கேட்க, எங்களுக்கு உடனே கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் அதுதான், அவங்க வீட்டு சைட்ல கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துச்சு, அதான் உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிறாரு சோழன். அதனால என்ன தம்பி புரியுது, கல்யாணம் நடந்தது நல்ல விஷயம் தானேன்னு பொண்ணோட அப்பா சொல்ல, ஆமான்னு சிரிக்கிறாரு புரோக்கரும். டீ எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு அந்த லேடி கொண்டு வந்து கொடுக்க தேங்க்ஸ்ன்னு எடுத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் பொண்ணோட அப்பா, புரோக்கர் எல்லாருமே டீ எடுத்துக்கிறாங்க. பிளேட்டை டீ பாயில வச்சுட்டு ஹஸ்பண்ட் பக்கத்துல போய் அந்த அம்மா நிக்க, உள்ளர இருந்து வந்த அந்த பொண்ணு நல்லா இருக்கீங்களான்னு சோழனை பார்த்து கேட்குறாங்க. ஆ, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சோழன் கேட்க அந்த பொண்ணு நல்லா இருக்கேன்ற மாதிரி தலையை ஆட்டுறாங்க. இவங்க என் ஒய்ஃப் நிலான்னு சோழன் சொல்ல, ஹாய் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல நிலாவும் ஹாய்ங்கிறாங்க. வாங்க உட்காருங்கன்னு நிலா கூப்பிட போன்னு அந்த அம்மா சொல்ல அந்த பொண்ணு போய் நிலா பக்கத்துல உட்கார்றாங்க. உங்க பேர் என்ன நிலா கேட்க கவிதாங்கிறாங்க. ஏற்கனவே நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தோம், ஆனா அப்போ இந்த சம்பந்தம் நடக்கல. திடீர்னு புரோக்கர் இப்போ உங்களுக்கு ஓகேன்னு சொன்னாரு, அதான் பேசிட்டு போலான்னு வந்தோம். கூடவே ஏதோ கண்டிஷன் இருக்கிறதாவும் சொன்னாரு, அதான் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோன்னு சோழன் சொல்ல, ஆமா தம்பி, ஏற்கனவே இதை நாங்க உங்க அண்ணன் கிட்ட பேசினதுதான் அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, அண்ணன் அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படிங்கிற சோழன் நிலாவை பார்த்துட்டு அதுதான் நாங்களே நேர்ல பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல, அப்படியாங்கிற பொண்ணோட அப்பா ஒய்ஃபை திரும்பி பார்க்கறாரு. நீங்க பொண்ணு பார்க்க வந்தப்பவே மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மாப்பிள்ளை ரொம்ப வெகுளியா இருந்தாரு. அவர் வேலை செய்யற இடத்துலயும் அக்கம் பக்கமும் விசாரிச்சோம். தப்பா நினைக்காதீங்க, உங்க வீட்டை பத்தி என்னென்னமோ சொன்னாங்க, ஆனா உங்க அண்ணனை பத்தி யாருமே ஒரு வார்த்தை கூட எதுவுமே தப்பா சொல்லல. அதனால என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உங்க வீட்டுக்கு தான் அனுப்ப முடியாது அப்படின்னு அவர் தயக்கமா சொல்ல, சோழனுக்கும் நிலாவுக்கும் ஒன்றும் புரியல. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இதுக்கு தான் நீங்க நேர்ல பார்த்து பேசுங்கன்னு சொன்னேங்கிறாரு புரோக்கர். ரெண்டு பேரும் டீ டம்ளரை ட்ரெயில வச்சுட்டு வீட்டுக்கு அனுப்ப முடியாதுன்னா புரியலைங்க அப்படின்னு சோழன் சொல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடித்தனம் வர்றதா இருந்தா எங்களுக்கு ஓகே, தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு கவிதா பட்டுன்னு சொல்லிடுறாங்க. உங்க அண்ணனை உங்க குடும்பத்துல இருந்தெல்லாம் பிரிச்சு கூட்டிட்டு வரல தம்பி, அந்த வீட்டை பத்தி கேள்விப்பட்டதுதான் எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தது, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு கவிதாவோட அம்மா சொல்ல, ஊர்க்காரங்க வீட்டை பத்தி நிறைய பேசுவாங்க, அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம், நான் அந்த வீட்டுல தானே இருக்கேன், அவங்க சொல்ற மாதிரி அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லையே, அத நான் உறுதியா சொல்லுவேங்கன்னு நிலா சொல்ல, இருக்கட்டுமா, எங்களுக்கு மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, உங்க வீட்லயே கூட பக்கத்துல ஒரு வீடு எடுத்து இருக்கட்டும், நீங்களும் சரி நாங்களும் சரி இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கலாம், ஆனா அந்த வீட்டுக்கு எங்களால எங்க பொண்ணை அனுப்ப முடியாதுங்கிறாரு பொண்ணோட அப்பா. இங்க பாருங்க, மற்றபடி வீடு வேறையா இருந்தாலும் குடும்பம் ஒண்ணுதானே, இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா அடுத்த வாரமே கூட நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு இருந்த புரோக்கர் அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல, நிலாவும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அண்ணன் இதுக்கு ஒத்துக்கும்னு எனக்கு தோணல அப்படின்னு சோழன் சொல்ல, நாங்க ஏற்கனவே உங்க அண்ணன்கிட்ட பேசிட்டோம், அவரும் இதையே தான் சொன்னாரு, ஆனா புரோக்கர் தான் நீங்க இதுக்கு சம்மதிப்பீங்கன்னு சொன்னாரு, அதனாலதான் திரும்ப பேசலாம்னு முடிவெடுத்தோம் அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, புரோக்கருங்களுக்கு இதே தாங்க வேலை, அங்க வந்து எங்க கிட்ட ஒரு மாதிரியும் இங்க உங்ககிட்ட ஒரு மாதிரியும் பேசுவாங்க அப்படிங்கிற சோழன் புரோக்கரை பார்க்க, நல்லது நடக்கணும்னு நான் இப்படிலாம் பண்ணினேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அவர் சமாளிச்சுட்டு சிரிச்சிட்டு சொல்ல, நாங்கள் எதுக்கும் வீட்டில் ஒரு தடவை எல்லார்கிட்டையும் கலந்து பேசிக்கிட்டு சொல்லவா அப்படின்னு சோழன் கேட்க, ஆ தாராளமா தம்பி, நீங்கள் தாராளமாக கலந்து பேசிட்டே சொல்லுங்க அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, சரி அப்ப நாங்க கிளம்புறோம்னு சோழன் சொல்ல, புரோக்கர் சோழன் நிலா எல்லாரும் போயிட்டு வரோங்க பையன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி வரேன் தம்பி, நான் அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுறேன், வரேம்மான்னு சொல்லிட்டு புரோக்கர் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க, வாங்க அப்படின்னு நிலாவை கூட்டிட்டு கிளம்புறாரு சோழனும். வீட்டுல சேரன் மட்டும் இல்ல, மீதி எல்லாரும் டிஸ்கஷன் பண்றாங்க. நம்மளை எல்லாம் விட்டுட்டு தனியா போகணும்னா அண்ணன் இதுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு சோழன் சொல்ல, ஏய் நீ என்னடா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற? அண்ணன் தனியா போனாதான் அண்ணனுக்கு இதெல்லாம் நடக்கும்னா அண்ணன் தனியாவே போகட்டும், அண்ணனாவது சந்தோஷமா இருக்கட்டும்ங்கிறாரு பாண்டியன். அதுக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா? நம்மளை பார்த்துக்கிட்டு நம்ம கூடவே இருந்து நமக்கு வடிச்சு கொட்டிட்டு இருக்கணும்னு அதுக்கு தலையில எழுதியிருக்கா என்ன அப்படின்னு பாண்டியன் மனசுக்குள்ள இருக்க வருத்தத்தை மறைச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அண்ணனுக்கு 32 வயசு ஆகுது, இன்னமும் அண்ணனை நாம புடிச்சு வச்சிட்டு இருக்க முடியுமா? அண்ணன் போகட்டும்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எனக்கும் அண்ணன் போனா கஷ்டமா தான் இருக்கும், ஆனா அண்ணன் இந்த வீட்டை விட்டு போனாதான் நல்லா இருக்கும்னா போகட்டும்னா தான் எனக்கும் தோணுது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த வீட்டை விட்டு போனாதான் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அண்ணன் தனியா போனாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னா அண்ணன் போகட்டும். என்னடா பல்லவா சொல்றேன்னு கேக்குறாரு சோழன். பல்லவன் அப்படியே அசையாம நின்றுருக்க, டேய் பல்லவா மூஞ்சி அப்படி வச்சுக்காதடா, அண்ணன் போனா உனக்கு கஷ்டமா இருக்கும்னு மட்டும் யோசிக்காத, அண்ணனை பத்தியும் யோசிடா அப்படின்னு சோழன் சொல்ல, இந்த வீட்டுல வந்து பிறந்திருக்கவே கூடாது, ஒரு நாள் சிரிச்சா பல நாள் அழ வேண்டியிருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் சும்மா நாடகம் போடாதடா, அண்ணனுக்கு இப்ப கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமாங்கிறாரு பாண்டியன். என்னங்க இப்படி பேசுறீங்க? வீட்டுல பல்லவனும் அண்ணனும் தான் ரொம்ப க்ளோஸ். கல்யாணம் ஆனா அண்ணன் வீட்டை விட்டு போயிடுவாங்கங்கிறத பல்லவனால சடனா ஏத்துக்க முடியாது, அவனை திட்டாதீங்க ப்ளீஸுங்கிறாங்க நிலா. அண்ணி அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன், ஆனா அண்ணன் இல்லாம எப்படின்னு என்னால இந்த வீட்டுல இருக்க முடியும்? அண்ணன் இல்லாம இந்த வீடு நல்லாவே இருக்காது அப்படின்னு பல்லவன் சொல்ல, பல்லவா கஷ்டம்தான்டா, எங்களுக்குமே அது கஷ்டம்தான். நாம எல்லாரும் தினமும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான காரணமே அண்ணன் தான். அதுக்காகலாம் யோசிச்சா அண்ணன் இப்படி கல்யாணம் ஆகாமே இருந்துடும்டா, அது அவருக்கும் கஷ்டம் இல்லையாடா? நமக்காக யோசிக்கிற அண்ணனை பத்தி நாமளும் யோசிக்கணும்ல. அண்ணன் பாவம்டா, தனியா போகட்டும், இனியாவது தனக்காகவும் தான் குடும்பத்துக்காகவும் வாழட்டும் அப்படின்னு பாண்டியன் பல்லவனுக்கு சொன்னாலும் பல்லவன் அப்படியே வருத்தமா நிக்கிறாரு. எழுந்து தோலை தட்டுற சோழன், டேய் பல்லவா, என்ன அண்ணன் வெளிநாட்டுக்கா போக போகுது? பக்கத்துல எங்கேயாவது வீடு பார்த்துதான்டா போகும். அவங்க கூட்டு குடும்பம் தான் வேணான்னு சொன்னாங்க, பக்கத்துல வீடு பாக்குறதுக்கெல்லாம் ஓகேன்னு தான் சொல்றாங்க. டேய் அண்ணனை நாம தினமும் போய் பார்க்கலாம்டா, அண்ணனும் அடிக்கடி நம்மளை பார்க்க வரும், அவ்வளவுதான்டா. டேய் அண்ணன் இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகாதடா பல்லவா, நீயும் அடுத்து காலேஜ் முடிச்சுட்டா வேலைக்கு போய் பிஸி ஆயிடுவ, கரெக்டா இருக்கும் பாரேன் அப்படின்னு சோழன் சமாதானப்படுத்த பல்லவன் லைட்டா தலையை அசைக்கிறாரு.
நாம பேசுறதெல்லாம் ஓகே, ஆனா அண்ணன் இதுக்கெல்லாம் ஒத்துப்பாரான்னு நிலா கேக்குறாங்க. ஏங்க அண்ணன் ஒத்துக்காதுன்னு தான் நான் சொன்னேனேங்கிறாரு சோழன். ஒத்துக்க மாட்டார்னா எப்படி சம்மதிக்க வைக்க போறீங்க அப்படின்னு நிலா கேட்க, அண்ணனுக்கு தெரியாம ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சோழன் சொல்ல, தெரியாமையா அப்படின்னு அதிர்ச்சியா நிலா கேக்குறாங்க. எவ்வளவு நாள் தெரியாம பண்ணுவீங்க, இது என்ன சின்ன விஷயமா அப்படின்னு நிலா கேட்க, பேசாம நாம இதுல பிடிவாதமா இருந்துடுவோம், நீ இதை செஞ்சுதான் ஆகணும்னு பிடிவாதமா சொல்லிடுவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்லைன்னா கல்யாணம் ஆகுற வரையில இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிய வேணாம பாத்துக்கங்க அப்படின்னு பொண்ணு வீட்டுல சொல்லலாமா அப்படின்னு சோழன் சொல்ல, இல்ல இல்ல அதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, டேய் உன் பொய்ய உன்னோட நிறுத்திக்க, அண்ணன் விஷயத்துல எல்லாம் இதெல்லாம் கொண்டு வராத சொல்லிட்டேங்கிறாரு பாண்டியன். நாம என்ன சொல்லி அண்ணனை சம்மதிக்க வைக்க போறோம்லாம் தெரியல, ஆனா எப்படியாவது அண்ணனுக்கு புரிய வச்சு கல்யாணத்தை நடத்தியே ஆகணும், அவ்வளவுதான்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க பல்லவன் அங்கிருந்து ரொம்பவே வருத்தமா வெளியே போயிடுறாரு. பல்லவா பல்லவான்னு நிலா கூப்பிட, ஏங்க விடுங்க அவன் புரிஞ்சுக்குவான் அப்படிங்கிற சோழனும் வருத்தமா போய் பாண்டியன் கிட்ட உட்காந்துக்க, வெளியே போய் தேம்பி தேம்பி வாழை மரத்துக்கிட்ட அழுதுட்டு இருக்க பல்லவனை பார்த்துட்டு நிலாவும் பேசாம உள்ளர போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் அழுதுட்டு அவரே முகத்தை தொடச்சிட்டு உள்ளர வந்துடுறாரு. பேசாம ரெண்டு அண்ணன்களுக்கும் நடுப்புற போய் உட்காந்து எனக்கு ஓகேடாங்கிறாரு. அண்ணன் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு அவர் தனியா போகட்டும், எனக்கு ஓகே தான் உறுதியான குரல்ல சொல்றாரு பல்லவன். சோழன் பல்லவனோட கையை பிடிச்சிக்க அவரோட தோளோட சாச்சிக்கிறாரு பாண்டியன். சொல்லிட்டாரே தவிர பல்லவனால தாங்க முடியல, தொடையில குத்திக்கிட்டு அவ அழ ஆரம்பிக்க, டேய் பல்லவா அழாதடா, இப்பதானேடா சொன்ன அண்ணன் சந்தோஷமா இருக்கணும்னு, நீ இப்படி அண்ணன் முன்னாடி அழுதன்னு வையேன் அண்ணன் எப்படிடா சந்தோஷமா இருக்கும்? நம்ம எல்லாரோட நோக்கமும் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி அண்ணன் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான், அதுக்கு மேல வேற எதையும் யோசிக்க வேணாண்டா, பிளீஸ்டா பல்லவா அப்படின்னு சோழன் மொத தடவையா அண்ணனுக்காக யோசிக்க, சரின்னு கண்ணை தொடச்சிக்கிறாரு பல்லவன். நான் அழுவுல அப்படின்னு மறுபடியும் கண்ணை தொடச்சிட்டு சொல்ல, விடுறா அப்படின்னு தட்டி கொடுக்குற பாண்டியன், ஏங்க அப்ப நமக்கு ஓகேன்னு பொண்ணு வீட்டுல போன் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு பாண்டியன் நிலா கிட்ட கேக்குறாரு. கரெக்ட் தான், சொல்லணும் இல்லைங்கிறாரு சோழனும். நீயே போன் பண்ணி சொல்லிடுன்னு பாண்டியன் சொல்ல, நானா, நான் ஏன் சொல்லணும், நீ சொல்லுங்கிறாரு சோழன். ஏய் அண்ணனுக்கு அடுத்து பெரியவன் நீ தானே, அப்ப நீ தான் சொல்லணுங்கிறாரு பாண்டியன். ஆ இப்பவாவது நான் தான் பெரியவன் ஒத்துக்கிட்டியே அப்படின்னு சோழன் சொல்ல, ஏய் வயசுல மட்டும்தான் நீ பெரியவன், மத்தபடி அறிவுல பெரியவன் நான் தாங்கிறாரு பாண்டியன். ஓஹோ அப்படியே உனக்கு அறிவு அருவி மாதிரி கொட்டுதாக்கும் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் என்ன அப்படின்னு பாண்டியன் கத்த, டேய் என்னடா அடிச்சுன்னா வாயெல்லாம் பட்டு பல்லுக்கிலெல்லாம் பேத்துருவேன், என்னடா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியனும் சோழனும் மாறி மாறி கத்திட்டு சண்டைக்கு ரெடி ஆகுறாங்க. போதும் சாமிங்களா நிறுத்துங்க, இதை வச்சு ஒரு சண்டை போடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு கத்துற நிலா, சோழன் அவங்க வீட்டுக்கு நீங்களே ஃபோன் பண்ணி நமக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு நிலா சொல்ல ஃபோன் எடுக்கிற சோழன், ஏங்க இப்ப யாருக்குங்க ஃபோன் பண்ணட்டும்னு கேக்குறாரு. அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவா இல்ல அந்த பொண்ணுக்கே பண்ணிடவா, இல்ல யாருக்கு அப்படின்னு கேக்குறாரு சோழன். அந்த பொண்ணுக்கு எதுக்கு ஃபோன் பண்றீங்க, இதெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட பேசுற விஷயமா? அவங்க அப்பா நம்பர் வாங்குனீங்கல்ல, அவருக்கு ஃபோன் பண்ணுங்க போதுங்கிறாங்க நிலா. நான் வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசுறேனாலே உங்க அன்னைக்கு கோவம் வந்துடுதுடா அப்படின்னு பல்லவனுக்கு மட்டும் கேட்கிற வாய்ஸ்ல சொல்லிட்டு பொண்ணோட அப்பாவுக்கு அவர் கால் பண்ண நிலா பார்த்துக்கிட்டே நிக்க, ஆ ரிங் போகுது ரிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஆப்போசிட்ல பொண்ணோட அப்பா காலை பிக் பண்றாரு. ஒரு ஹலோன்னு சொல்ல, ஆ ஹலோங்க சார், நான் சோழன் பேசுறேன். உங்க பொண்ணுக்காக பார்த்த மாப்பிள்ளை சேரன் இருக்காருல்ல, அவரோட தம்பி அப்படின்னு சோழன் இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஆ சோழன்னு சொன்னாவே தெரியும்பா, மற்றபடி இந்த சேரன் சோழன் பாண்டியன் இந்த பேரெல்லாம் யார் யாருன்னு தெரியாது. ராஜாக்கள் பேர் வச்ச குடும்பம்னாலே அது உங்க குடும்பம் தானே அப்படின்னு கவிதாவோட அப்பா சிரிக்க சோழனும் சிரிச்சிட்டு இருக்காரு. சரிங்க தம்பி சொல்லுங்க என்ன விஷயம்னு அவர் கேட்க, நாங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்து நீங்க சொன்ன கண்டிஷனை பத்தி எல்லாம் கலந்து பேசினோம். உங்க கண்டிஷன் எங்களுக்கு ஓகேங்க சார், உங்க எல்லாருக்கும் ஓகேன்னா இந்த கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, ரொம்ப சந்தோஷம் தம்பி, நாங்களும் வீட்டுல கலந்து பேசிக்கிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து என்னங்கிறத சொல்ற அப்படின்னு அவர் சொல்ல, ஆ சரிங்க சாருங்கிறாரு சோழன். நல்லது தம்பி, போனை வைக்கட்டுமா அப்படின்னு அவர் கேட்க, சரிங்கிறாரு சோழன். என்ன சொன்னாருன்னு நிலா ஆர்வமா கேட்க, அவருக்கெல்லாம் ஓகே தானா, நல்ல நாள் பார்த்துட்டு வீட்டுல பேசிட்டு அடுத்து என்னன்னு அவரே சொல்றேன்னு சொன்னாரு அப்படின்னு சோழன் சொல்ல, சரிங்கிறாங்க நிலா. கார்த்திகா கல்யாணத்துக்கு முன்னாடி அண்ணன் கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அந்த மாதிரியெல்லாம் நம்ம ப்ரெஷர் போட வேண்டாமே, இது கல்யாண விஷயம், நல்லபடியா நடக்கணும்னு நிலா சொல்ல, இல்லைங்க எனக்கு இது ஒரு பிடிவாதம் மாதிரி இருக்கு, கார்த்திகாவுக்கு முன்னாடி அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், நம்ம அண்ணனும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம வீட்லயும் நல்லது நடக்குதுன்னு அவங்க பார்த்து வயித்தெரிச்சல் அடையணும். நான் ஒன்றும் அவங்க வீட்டுல கல்யாணம் நடக்க கூடாதுன்னு எல்லாம் சொல்லலையே, அவங்க வீட்டுல நடக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு நடக்கணும்னு தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு பாண்டியன். டேய் விடுடா, பொண்ணும் ரெடி மாப்பிள்ளையும் ரெடி, அவங்க கண்டிஷன்ஸுக்கு நாமளும் ரெடி, அப்புறம் என்ன பாத்துக்கலாம் விடுங்கிறாரு சோழன். பல்லவன் மட்டும் அப்படியே உட்கார்ந்துருக்க முதுகுல கையை வச்சு, டேய் பல்லவா கொஞ்சம் சிரிடா அப்படின்னு சோழன் சொல்ல, ஈன்னு சிரிக்க முயற்சி பண்றாரு பல்லவன். அப்போ உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குத்தமடின்னு ஜாலியா பாட்டு பாடி கட்டில்ல வந்து உட்கார்ற நடேசன் பாட்டை கண்டினியூ பண்றாரு. மயக்க வைத்த கன்னிகைக்கு மனம் முடிக்க விருப்பமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை அப்படின்னு அவர் பாடிக்கிட்டு உட்கார்ந்துருக்க நிலா இந்தாங்கன்னு ஒரு டம்ளரை கொண்டு வந்து நீட்டுறாங்க. ஆ என்னதுன்னு அவரு கேட்க, பார்த்தா தெரியல டீங்கிறாங்க நிலா. நான் கூட சரக்கு தான் ஏதாவது கொடுக்குறியோன்னு பார்த்தேன் அப்படின்னு தனக்குள்ள முனைக்கிறவரு கொண்டான்னு வாங்கிக்கிறாரு. இந்த வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமான்னு நிலா கேட்க, இங்கதானே இருக்கேன் தெரியாம என்னங்கிறாரு அவரு. அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணணும்ல, ஏதாச்சும் கருத்து சொல்லணும்ல அப்படின்னு நிலா கேட்க, என்னாத கருத்தா? அப்படியே நான் கருத்து சொன்னா கேக்குறானுங்க இவனுங்க, வீட்டுல ஒரு பையன் என்ன மதிக்கிறது கிடையாது, இதுல நான் கருத்து சொல்லி இவனுங்க கேட்டுற போறானுங்க அப்படின்னு நடேசன் சொல்ல, நீங்க தானே புரோக்கரை வர சொன்னீங்க, அவர் சொன்ன பொண்ணை நாங்க போய் பார்த்தோம், நீங்களும் அந்த பொண்ணை ஏற்கனவே பார்த்திருக்கீங்க தானே அப்படின்னு நிலா கேட்க, ஆ ஆமாமா பார்த்திருக்கேன், அந்த வடை சுட்ட வீடு தானே. ஏமா பொண்ணை பார்க்க போனா பொண்ணை மட்டும் போய் பார்க்கணும், அதை விட்டுவிட்டு அடுப்பாங்கரையில போய் வடை சுட்டுட்டு இருக்கிறான். அவனுங்க திரும்ப வேற சம்மந்தம் பேச வரானுங்களா? ஏன் அந்த பொண்ணுக்கு இன்னும் வேற எங்கேயும் மாப்பிள்ளை கிடைக்கலையா என்ன அப்படின்னு நடேசன் கேட்க, அவங்க எல்லாருக்குமே அண்ணனை பிடிச்சிருக்கு, ஆனா இந்த வீட்டுக்கு பொண்ணை அனுப்பதான் யோசிக்கிறாங்கிறாங்க நிலா. இதைத்தானே ஏற்கனவே சொல்லி நிப்பாட்டினானுங்க கல்யாணத்தை வேணாம்னு, இப்ப திரும்ப வேற அதையே சொல்லிட்டு அலையிறானுங்களா? கிறுக்கு பயலுவலா அவனுங்க அப்படின்னு நடேசன் சொல்ல, இருங்க இருங்க, நான் இன்னும் முடிக்கவே இல்லை. அண்ணே தனி குடித்தனத்துக்கு ஒத்துக்கிட்டாதான் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்ல, எதுவும் சொல்லாம டீயை குடிச்சிட்டு சீனி போட்டியான்னு கேக்குறாரு. நிலா ஆமான்னு சொல்ல, சுமாரா தான் இருக்குங்கிறாரு அவரு. எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருந்தா அது மட்டும்தான் நல்லா இருக்கும், டீ எல்லாம் டேஸ்டே இல்லாத மாதிரி தான் தெரியும் அப்படின்னு நிலா குத்தலா சொல்ல, ஓ ஓ அப்படி அப்படியா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, தம்பிங்க 3 பேரும் சேரன் இங்க இருந்து போனாலும் பரவாயில்ல, அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நிலா கேட்க, நான் என்னம்மா நினைக்கிறது, நான் சொன்னா யாரும் கேட்க போறாங்களா அப்படின்னு நடேசன் சொல்ல, அதுதான் நான் கேட்கிறேன்ல சொல்லுங்கிறாங்க நிலா. சேரன் இதுக்கு சரின்னு சொன்னானா? அவன் எப்படிமா சொல்லுவான், அவன் தான் ஒரு அரகுற பயலாச்சே, தம்பிங்களை விட்டு நகரவே மாட்டான் அப்படின்னு நடேசன் சொல்ல, சேரன்கிட்ட நாங்க இன்னும் சொல்லவே இல்லை, ஆனா எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஏம்மா நீ இந்த வீட்டுல வந்து இருக்கிறதே பெரிய விஷயம், நீ எப்படிதான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, இந்த லட்சணத்துல அந்த பொண்ணு எப்படிமா இங்க வந்து இருக்கும், போகட்டும் சேரன் போகட்டும், தா நீயும் போ, சோழனும் போகட்டும், அந்த பாண்டியனும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகட்டும், அந்த கடைக்குட்டி இருக்கானே அவனும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகட்டும், அவங்களுக்கு தான் இந்த வீடே பிடிக்கலையே, போகட்டும் போகட்டும், எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு அவரு சொல்லிட்டு தலையை குனிஞ்சு உட்கார்ந்துருக்க, சேர அண்ணன் போனா உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க நிலா. எவன் போனா எனக்கு என்ன, ஐயோ நான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா மோசமான அப்பான்னு எல்லாரும் என்கிட்ட சண்டைக்கு வர்றதுக்கா அப்படின்னு நடேசன் சொல்ல, சரி எல்லாரும் போனா நீங்க என்ன செய்வீங்களா அப்படின்னு நிலா கேட்க, டீ டம்ளரை வச்சுட்டு நிலாவையே பாக்குறாரு. கரெக்டா தானே கேட்டேன், எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகட்டும்னு சொல்றீங்க, பல்லவன் வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா உங்களுக்கு இன்னமும் வயசாயிடும், நீங்க இந்த வீட்டுல தனியா இருப்பீங்களா அப்படின்னு நிலா கேட்க, நான் ஏன் தனியா இருக்க போறேங்கிறாரு நடேசன். அப்புறம் அப்படின்னு நிலா ஆச்சரியமா கேட்க, யாரையாவது கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர போறேன், நீ வேற ஊர்ல சொல்லியிருப்பானுங்களே நடேசன் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான் இவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான்னு, அந்த விஷயம் உன் காதுக்கு இன்னும் வரலையா என்ன? நீ அந்த மாதிரி யாரையாவது கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர போறேன் என்ன இப்போ அப்படின்னு நடேசன் அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க, இருந்தாலும் உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, என்ன ஓவரு, இவனுங்களுக்கு தான் பொண்ணு கிடைக்காது, எனக்கு கிடைக்கும் பாக்குறியா அப்படின்னு உண்மையான நிலவரத்தை சொல்லிடுறாரு நடேசன். பார்க்கலாம் பார்க்கலாம், தெரியாம உங்ககிட்ட கேட்டுட்டேன் அப்படின்னு முகத்தை சுருக்குன்னு வச்சுட்டு சொல்றாங்க நிலா. ஏன் தெரிஞ்சுதான் கேளேன்னு அவர் நக்கலா சொல்ல, நான் வர்றேன் அப்படின்னு நிலா திரும்பி உள்ளர போயிடுறாங்க.
மறுபடியும் நடேசன், உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குத்தமடி, கடவுள் செய்த குற்றமடி அப்படின்னு பாடிக்கிட்டே உட்கார்ந்துடுறவரு அப்படியே அமைதியா வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோவில் சோழன் சேரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நாம ஆவடியில ஒரு பொண்ணு பார்த்தோம்ல, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதமா, நாங்களும் பேசணும்னு எங்க எல்லாத்துக்கும் ஓகே தாங்கிறாரு சோழன். அது எப்படி முதல்ல கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே நீ பேசவே கூடாதுன்னு, நாங்க அவங்க கிட்ட ஓகே சொல்லிட்டோம், இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சோழன் சொல்ல, எப்படி நடக்கும் அப்படின்னு குழப்பமா பார்த்துட்டு இருக்காரு சேரன். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.